இந்த பொம்பளை யாராவ? ஐ ஐ அடாடா.
ஏழு எட்டு நாளாகத்தா ஏ மாமா, அட ஏ மாமா, நீ என்ன விட்டு எங்க போனவா மாமோய், நீ என்ன விட்டு எங்க போனவா மாமோய்.
ஏ ஏழெட்டு நாளாகத்தான் ஏ மாமா, இப்ப ஏ மாமா, நீ என்ன விட்டு எங்கே போன வா மாமா.
போகாத ஊருக்கெல்லாம் போனையா மாமா போனையா, ஓ பொண்டாட்டி நினப்பு வந்து வந்தையா, ஓ பொண்டாட்டி நினப்பு வந்து வந்தையா.
ஏய் போகாத ஊருக்கு தான் போனியா மாமா போனியா, இப்ப பொண்டாட்டி நினைப்படுத்து வந்தியா.
என்ன என்ன வாங்கி வந்த ஏ மாமோய், அட ஏ மாமோய், நீ என்ன கம எங்க போனவா மாமோய், என்ன கம எங்க போனவா மாமோய்.
ஏ மாமா, ஏ எனக்காக என்ன வந்தா ஏ மாமா, இப்ப ஏ மாமா.
போகாத ஊருக்கெல்லாம் போனையா மாமா போனையா, ஓ பொண்டாட்டி நினப்பு வந்து வந்தையா, மாமா பொண்டாட்டி நினப்பு வந்து வந்தையா.
ஏ போகாத ஊருக்கத்தான் போனியா ஏ மாமா போனியா.
Wow nice. இங்க வர இங்க வர எலும்பு கூட. ஐயோ ஐயோ
எலும்பு கூடுன்றீங்களாங்க?
எலும்பு கூட
ஆக்காம ஆக்கிறீங்கள மாமாவே, ஏன் மாமாவே, நீங்க ஆச்சுதானே தண்ணி போச்சு மாமாவே, நீங்க ஆச்சுதானே தண்ணி போச்சு மாமாவே.
அஞ்சாறு நாளாகத்தான் ஏ மாமா, இப்ப ஏ மாமா.
லொஜாக்கு.
மாமா ஆடுன ஆட்டத்துல லேசா இறங்கிக்குச்சு, லேசா உங்க அதை விட்டு ஏத்தி விடுங்க மாமா. சரணா மாமா லேசா ஏத்துங்க.
என்னடா இந்தா இங்க வாரு.
கெயின் கெயின் பேச வேணாம், கெயின் கெயின்.
கல்லெடுங்க, கல்லெடுங்க, எடுங்க, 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 ஏத்துங்க, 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 அடிங்க, அடி, ஏத்து, ஏத்துங்க.
ஏய் ருய் கேக்குறது. ஓடி ஓடி மூணு புண்டா போடி அங்கிட்டு.
என்ன வாக்கு நீங்க என்னம்மா பண்ண தெரியாத ஆள் மாதிரி பண்றீங்க?
இங்க வாடி முத.
ஆமாங்க,
இங்க வாடி.
என்ன தூசி கும்பட்டையா இருக்கு பூரா.
ஓகே ரைட், கெயின் வைங்க.
நல்லா அடிங்க. உங்களுக்கு அடிக்க தெரியல, இவருக்கு நொட்ட தெரியல. என்ன ஆம்பாளையா இருக்கீங்க போங்க. சே. ஆமாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. எங்க அப்பா என்ன சொன்னார்னா, ஆமா கண்ணுங்கருத்துமா காவல் பார்க்க சொன்னார். நான் மட்டும் போனா பத்துமா? என் தோழி வராங்க, எங்க அம்மா வர்றாங்க, எல்லாம் இணைந்து காட்டுக்குள்ள போறோம்.
வாடி.
ஏங்க
ஒண்ணுக்கு எங்கிட்டு போறது?
ஒண்ணுக்கு என் வாயில போங்க. ஒண்ணுக்கு போறீங்களா?
ஆறு இருக்கா?
எனக்கு அமைஞ்ச கொடுமை மாதிரி யாருக்கும் அமையக்கூடாதுங்க. சரணமாமா பேசுறாரா சப்பை எணுங்குவான்னு தெரியல. இப்ப மாதிரி மாமா சரவணா மாமா என்னைய ஒரு அஞ்சு பேர் விரும்புனாங்கங்க. கூப்பிட்டு வச்சு பேசவா? பா பா, இன்னைக்கு தோழி வரட்டும் பா.
ஏய் என்னடி ரொம்ப கொணட்டுற?
தடவிட்டு போறாரு, அதனால கொணட்டுறேன். ஹலோ ஹலோ ஐஸ்கிரீம் கிர் கிர்.
ஐஸ்கிரீமா? மே மைக் டெஸ்டிங் லூசு முண்டை.
நல்லா இருக்கனா? இந்த பொம்பளை பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
அண்ணே இந்த மூஞ்ச கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுங்க.
பாண்டியண்ணே நல்லா எடுத்துக்கண்ணே. நல்லா இருக்கனா? உனக்கு வாக்கப்படலாம்னு இருக்கேனே, நீ வாட்டு கேமரா தூக்கிட்டு மாமா
மாமாவா? மாமாவா? யார யார பாத்துடி மாமா? யார பாத்து யார பாத்து?
அதே மாதிரி நீ வாடா.
சாக்கெட்ல கிழிச்சு விடுவேன்.
யார பாத்துடி?
ஏன் புடிச்சிட்டு சக்காத்தி மவள?
ஏய் யார புருஷன்டி?
ஏன் புடிச்சிட்டு?
ஓம் புருஷனை ஓம் புருஷனை வச்சுக்க.
ஏன் புடிச்சு என்ன பார்த்த மாதிரி கண்ணடிக்கிற, கை அம்பு விடுற, உன் கம்ப உள்ள விட்டு ஆட்டிக்கிட்டு.
ஏய் அப்படிதான் அடிப்பேன். எங்க வீடு கொண்டாடுற?
இந்த மாதிரி பொம்பளை எங்காவது பார்த்தம்மா போமுண்டாங்கிட்டு.
மூச்சு வாங்குதுடி.
என்னங்க சொல்றீங்க? அதைத்தான் சொல்றீல்ல.
ஏண்டி அடியே ஒரு ஒரு விஷயம் சொல்லட்டா?
என்னம்மா
உண்மையே நீ ரொம்ப அழகா இருக்க தெரியுமா, பொம்பளை மாதிரி.
அழகா இருக்கனா?
ஏண்டி
அழகா பூரா படைச்ச அந்த ஆண்டவன் சொலகை மட்டும் உன்கிட்ட கொடுத்துட்டானே, அதான் வகுத்தரிச்ச மசுரா இருக்கு எனக்கு.
லூ லூசு முண்டை கொஞ்சம் பக்கத்துல வந்து நில்லு.
இதில் வாலி நேற்று ப்ரோ, அதுதான் ரொம்ப இருக்குது. இதில் வாலி நேற்றுங்க ப்ரோ.
உழுந்து போட.
மைக் செட்டுக்கார ஐத்தான்.
என்ன ப்ரோ?
இதை வாலி நேற்றுங்க ஐத்தான். ஏற்றுங்க ஏற்றுங்க ஐத்தான்.
ஏய் ஏய் அத்தான்
இப்படித்தான் ஒரு ஊரில் மைக் செட்டு போட்டாப்புல ஒரு பையன். இரு இரு வாடா வாடா ஆக்கிறேன்.
ஏறி அத்தான் சொல்லாதடி, அப்புறம் அவர் கோச்சு பாருடி.
இப்படிதான் ஒரு ஐத்தான் எங்கள் மச்சான் ஒரு ஆள் செட்டு போட்டுக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட சொன்னேன், மச்சான் ஏற்றுங்க ஏற்றுங்க ஏற்றுங்கன்னு.
என்ன சொன்ன? எதை?
செட் அவர் பார்த்தா விடிய காலையில் ரேடியோ செட்டை பூரா அள்ளி ஏற்றிட்டு போயிட்டா போல.
ஏண்டி?
அருமையான ஒளிபெருக்கி இப்படி தானே இருக்கணும்.
சரி ஏண்டி நீ யாராச்சும் காதலிக்கிறியா?
சூப்பர் ஒளிபெருக்கி. ஆ நான் பார்க்காத ஆள் இல்லடி.
அதானே எத்தனை?
நான் முத மொத ஒருத்தரை காதலிச்சேன், மிருதங்க அடிக்கிற பொண்ணுமணியை.
யாருடி அது? அடி பாவி, எங்க மாமாவில நீ லவ் பண்றியாடி?
ரெண்டா ரெண்டாவது ரெண்டாவது ஒருத்தரை காதலிச்சேன், ஆல்ரவுண்டு வாசிக்கிற சரவணே.
நாசமத்து போறவளே. யாரு? ஐயோ எப்ப அவரையும் விடலையா?
மூணாவது ஒருத்தரை காதலிச்சேன், குருவிரந்தல் பாண்டி யூடியூப் சேனலுக்கார.
யாரு? எங்க அண்ணனே விடலையா?
நாலாவது ஒருத்தரை காதலிச்சேன், மைசெட்டுக்கார.
யாருடி? அவரையும் விடலையா?
அஞ்சாவது ஒருத்தரை காதலிச்சேன், இன்னைக்கு ரம்பிராஜன் போட்டார்ல அவரை.
யாருடி அது? ஏன்டி லூசு முண்டை, எத்தனை பேரை தான் நீ லவ் பண்ணுவ?
நான் ஒரு ஆளை விடலை, அஞ்சு பேரும் என்னை எதை பார்த்து விரும்பினாங்க தெரியுமா?
மொத்தம் அஞ்சுடி. எதை பார்த்து?
இந்த தொடை இந்த தொடையை பார்த்துட்டேன். என் தொடைக்கு எவ்வளோ வேறு தெரியுமா?
ஏய் இந்தடி, ஏ கீழே இருக்கு, மொத கீழே இருக்கு.
என் காலழகா பார்த்து போட்டு
ஓ மயில அழகா பார்த்தா கீழே இருக்கு. இங்க எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க, அவங்க முன்னாடி இப்படி தூக்குறியே, வெக்கமல்ல. ஏய் ஏன்டி இன்னொரு விஷயம் உள்பாட கட்டலையா?
உள்பவடை என்னடி விலைவாசி வருது?
என்ன ஒரு நூத்தம்பது ரூபா இருக்குமா?
நூற்றம்பது ரூபா வருது. இந்த டவுசரோட விலை வெறும் ஐம்பது ரூபா.
ஏ கீழே இருக்குடி, இங்க எவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்க.
அதுக்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அதெல்லாம் நான் தூக்குற மாதிரி நீ தூக்குடி பாப்பா.
சி
நீ நான் நீயும் நானும் பொம்பளை தானே, நீ நானும் பொம்பளை தானே, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்று கடிக்க போவோமா?
ஆமா சேர்ந்து தனியா போக பயமா இருக்கு,
அதான் வா போவோம்.
கூட யாச்சும் துணை கூட்டு போலாம்.
கூட சீ.
என்னடி?
ஆமாம், வெள்ளிக்கிழமை அப்பா என்ன சொன்னார்னா கண்ணும் கருத்துமா காவல் பார்க்க சொன்னார். நான் நல்லா பாடுவேண்டி.
ம் நாம கேள்வி பண்ணாலும் ஒரு பக்தி பாட்டா பாடுறி.
பத்தி பாட்டா பாடவா?
ஏற்கனவே ஒத்த காது வலிக்குதுடி எனக்கு.
பத்தி பாட்டெலாம் பாட மாட்டேன்டி, ரொம்ப முத்தியாக பாடுவேன்.
அப்புறம் எப்படி பாடுவ? சரி ஏதோ ஒன்று நல்லா பாடினா சரி பாடு.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்சேன் இன்னாமலை, அண்ணன் சுண்ணி இல்லாமலே
ஆஹா ஏய் என்ன சொன்ன?
அண்ணன் தண்ணி இல்லாமலே நானும் ஆடுறேன்.
ஏய் அது வேணாண்டி,
என் ஜன்ன நிலவுக்கு என்ன ஆச்சு?
துரு பிடிச்சி ரொம்ப நாளா.
துரு பிடிச்சி போச்சுன்னா என்ன பொருள் முண்டை அடிபட்டு சிரிக்கி?
ஏய் ஏய் ஒரு விஷயம் சொல்லட்டா?
ஆ என்னடி?
ஓ நீ மஞ்சள் போட்டு குளிக்க மாட்டியா?
மஞ்ச ஓட்டு குளிச்சிருந்தேன். இப்போ கறி கறி கறி
சரி நான் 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 இரு, நான் ஒரு பாட்டு பாரு, அதை மாத்தி பாடுறியா?
பாட்டு பாடுறியா?
பூவே பூச்சூடவா.
எந்த நெஞ்சில் பால் பீச்சவா, ஒரு மயிறு வராது.
நீ எல்லாம் பொம்பளை தானா?
இல்லை பூலாந்தேவி முண்டையா?
ஒரு பாட்டு பாடணும்னா அது அழகா பாடணும். இப்படி மாத்தி பாடிக்கிட்டு இருக்கா, செவ்வளுக்கும் சேர்த்து அரைஞ்சன.
சரி நல்லா ஒரு பாட்டு பாடு.
ம் வந்து போச்சு.
என் நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொன்னால் தெரியுமா?
இல்லை
அது பழைய துணி பஞ்சு தானே சிந்து சொன்னா நம்புவியா? போட எடுத்து போடுவேன், நம்பாத.
ரெண்டு ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம்.
சீ, தேஞ்சு போச்சு என்னோட கிண்ணம், தேஞ்சு போச்சு. நான் என்ன செய்வேன்? நெளிஞ்சு போச்சு.
ஏண்டி நீ எல்லாம் ஒரு பொம்பளை தானா?
அப்புறம் என்ன நினைச்சேன் நீ?
ஒன்னு அதை வச்சு தான் வளர்த்தாங்கடா.
இல்லை வெயிலுக்கு காட்டாம புலந்தாங்களா?
பாட்டா லூசு பாடுற ஆளை மூஞ்சையும் பாரு, பாட்டு பாடுற.
அப்புறம் என்ன பாட்டு பாட சொல்ற? ஊதா ஊதா கலர் ரிப்பன் சிந்து வாயில நான் தான் வைப்பேன்.
உனக்கு வா ஏண்டி உனக்கு வெக்கமா இல்லையா?
எனக்கு வெக்கமான சூடு சொன்னா இருந்தா என்னத்துக்கு உன் கூட நாடகத்துக்கு வரேன்?
நீ பொம்பளையா இருந்தா உனக்கு அதான் தெரியும்.
ம் இந்த வேற ஆல்ரவுண்டுக்கார ஏன் அப்படி சுத்து போனா ஆகாதா?
நைஸா அவரை நீ இடிச்சுட்டு போறாரு. நான் தானே அவரு இஷ்டம் எப்படி போறாரு, உனக்கு என்ன வலிக்குது?
இப்படிதான் வரணுமா? ஆல்ரவுண்டுக்காரே, என் மேநிலைய பார்த்தீங்களா?
ஏய் என்ன நீ நீ வச்சு அவரை வசியம் பண்றியா?
அவருக்கு மையெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். மறுபடியும் ஆரம்பிக்குதா ப்ரோ?
சரி, உங்ககிட்ட அப்பா வந்தாரா?
அப்பா வந்தார்.
என்ன சொன்னாரு?
கண்ணும் கருத்துமா காவல் பணிபுரிய வேண்டும் என்று சொன்னார்.
நம்மளே ரொம்ப நேரமா பேசி இருக்கோம்ல, அம்மா வர்ற மாதிரி இருக்கு.
அம்மா வந்துட்டான். அம்மா வர்ற மாதிரி தெரியுது.
நீ தப்பு தவிர அதை பேசுனா அப்புறம் உன் குரலை கடிச்சு வச்சிருவேன், புரியுதானால?
சே, அப்படிலாம் பேசவே மாட்டேன்.
அம்மா வர்ற மாதிரி இருக்கு.
மழை வராது, ஏன் அப்படி ஓடுறீங்க?
ஹலோ.
இன்னைக்கு மழை வராத அளவுக்கு வீட்டில இருந்து மருந்து கொண்டு வந்திருக்கேன் மையி.
பேய் என்ன மறந்துடுது?
ஆமாம், வாங்கம்மா.
அம்மா வாங்கம்மா.
ஆடி முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி.
ஆசை வெள்ளம் அழிக வழிக அலை குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கரைபடி குதடி, நினைவு வந்து மனதில் குறை குதடி,
அம்மம்மா அம்மம்மம்மா அம்மம்மம்மா அம்மம்மம்மா.
கண்ணம் கண்ணாடி காதலில் பார்க்க, கைகள் பூமாலை தோளினில் சேர்க்க, மஞ்சம் பொன்னூஞ்சல் மன்னவனாடு, நெஞ்சம் பூமஞ்ச தேன் வழிந்தோட, பொங்குது பொங்குது என்ன கவிதைகள் சொல்லுது சொல்லுது அன்பு கவி.
ஓ
ஓ
ஆடி முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி.
ரொம்ப மட்டமான டெஸ்ட். மல்லிகை மலரோடு மங்கள மேடை, மங்கை மணமாலை சூடிடும் வேலை,
மழையாக சூரியனுமாக.
இல்லறம் உருவாகும் நாள் வரும்போது இன்பத்தை என்ன நடக்குதுங்க? அச்சமும் வெக்கமும் என்னிடம் உள்ளது, மிச்சமும் முத்தமும் உன்னிடம் உள்ளது.
ஓ
ஓ ஆடி முழுதும் நனைய நனைய மலையடி குதடி, ஆசை வெள்ளம் வழிய வழிய அலையில் குதடி, நீல விழிகள் மயங்கி மய கதை படி குதடி, நினைவு வந்து மனதில் புற கொடுக்குதடி.
அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா.
அம்மம்மம்மா
அம்மா வணக்கம்மா.
நல்லா இருப்பா. அந்த பொம்பளை யாரு?
அப்பா என்னமோ புதுசா வேலைக்கு சேர்ந்துருக்காங்க.
சுங்குடி சுப்பு.
வணக்கம் சொல்ல போறேன் மாமா.
நல்ல வேலை.
Wow, nice girl.
அம்மா.
என்னம்மா இம்புட்டு அழகான பிள்ளையா இருக்கிய,
ஆமாங்கம்மா. அப்பா என்னதாம்மா புதுசா வேலைக்கு சேர்த்துருக்காரு.
கட்டுச்சட்டான பிள்ளையா இருக்கியம்மா.
ஆமாங்கம்மா.
அப்பா என்ன சொல்லிவிட்டாரு?
அப்பா கண்ணு கருத்தமா காவல் பணிபுரிய வேண்டும் என்று சொன்னாங்கம்மா.
காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
ஆமாங்கம்மா.
காட்டுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்.
ஆமாங்கம்மா.
அது வரைக்கும் என்ன பண்ணலாம்?
அது வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா அப்பா ஆடி பாடி சந்தோஷமா இருக்க சொன்னாருங்கம்மா.
சந்தோஷமா வேணும். அம்மா காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூ இருக்கு, பூ போலே பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் உறவு இருக்கு, பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவு இருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு, காவேரி கரை இருக்கு.
ஆமாங்கம்மா.
ஓ என்னம்மோ போல் இருக்கு, எப்படியோ மனம் இருக்கு, வெள்ளம் போல் நினைவு இருக்கு, வெக்கம் மட்டும் தனிச்சிருக்கு,
என் நம்பல் போலிருக்கு எப்படியோ மனதிருக்கு,
வெக்கம் மட்டும் தனிச்சிருக்கு. ஆசைக்கு வெக்கம் இல்லை, அறிந்தவர் முன் அச்சம் இல்லை,
ஆசைக்கு வெக்கமில்லை அறிந்தவர்க்கு வெட்கமில்லை,
காதலுக்கு தூக்கம் இல்லை, கண்களந்தான் வார்த்தை இல்லை.
காதல் தூக்கமில்லை கண்களுக்கு வார்த்தை இல்லை,
காவேரி கரை இருக்கு,
கரை மேல பூவிருக்கு
போலே பெண் இருக்கு, மேளங்கள் முழங்கி வரும், மேடை என்னை தேடி வரும், மாலை மனம் சூட வரும், மங்கள நாளும் தேடி வரும்,
மேளங்கள் கூடி வரும், மேடைகள் முழங்க வரும்,
சூட வரும், மங்கள நாளும் தேடி வரும். காதலில் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும்,
காதல் என்ற வார்த்தை கனவு என்று மாறி வரும்,
மங்கை என்று சொன்னவளும் மனைவி என்று சொல்ல வரும், மங்கை என்று சொன்னவளும் தன் மனைவி என்று சொல்ல வரும்.
மங்கை என்று சொல்ல வரும். காவேரி கரை இருக்கு,
கரை மேலே பூவிருக்கு,
பூ போல பொண்ணு இருக்கு,
புரிந்து கொண்டால் உறவு இருக்கு. பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவிருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு, காவேரி கரை இருக்கு. முதல்ல உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
அம்மா கல்யாணமா எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஆ,
அது எனக்கு கல்யாணம்.
உலகத்துல இப்படி ஒரு பொம்பளை வெக்கப்பட்டு நாங்க பார்த்ததே இல்லைம்மா.
ஆமாம்மா.
ஆ, அப்புறம் என்ன இப்ப என்ன இழுத்து விடுற?
ஐயோ ரொம்ப வெக்க வெக்கமா இருக்கு.
நீ இழுத்து விட்டானா இழுத்து விடாட்டி என்ன?
ஆமாம்மா.
நீ என்ன அந்த தம்பியவே ஒரு மாதிரியா பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
ஆமா, ஆல்ரவுண்டுக்கார ஒரு எட்டு வருஷமா வச்சிருக்கியம்மா.
ஆ, ஏய், காதலிக்கிறியா என்னடி சொல்றேன்னு நீ என்ன சொல்லிக்கிற?
ஆமாம்மா, கணவனா வச்சிருக்கேம்மா.
காதலிக்க மனசுக்குள்ள நினைச்சிருச்சு.
ஆமா,
இந்த தகவல் அந்த தம்பிக்கு தெரியுமா?
அவரு விரும்ப மாட்டாருமா.
ஏய், மனசுக்குள்ள இருக்கிறத வெளியில சொல்லிட்டியா?
ஆமா
ஒரு நாள் கயிறை போட்டேன்.
தூக்கு போட்டு விடவா? சொல்லிட்டியா இல்லையா?
அம்மா சொன்னேன்.
நீ ஏன் முன்னாடி நீ சொல்லு.
அம்மா நான் சொன்னேன்.
இல்ல நான் சொல்றதை கேளு. இத்தனை பேர் இருக்கோம்ல, நேரடியா சொல்லு காதலிக்கிறேன்னு.
ஆமாம்மா சொல்ல. மாமா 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 ஏமான்னு கேளுமா.
அத்தை இருக்காங்கடி லூசு முண்டை செருப்பு அடிப்பாங்க.
நீ ஒரு இதுக்கு லாய்க்கு இல்லாத ஆளா இருக்க போ.
உனக்கு நான்
ரொம்ப நடிப்பீங்க, கேளுங்க.
மாமா எனக்கு துரோகம் செய்யாதீங்க மாமா.
ஏமா
இது வாயாடா.
உழவு பண்டாக்கண்ணா.
உங்களை நான் எவ்வளவு விரும்புறேன், உங்களை நான் எவ்வளவு விரும்புறேன் தெரியுமா? உனக்கு யாரு இருக்கா?
என்னடி ஏண்டி இப்படி பண்ற?
மாமா சரணா மாமா, நீ இல்லாட்டினா நான் செத்துருவேங்க, செத்துருவேன்.
என்னடி சா அதுக்கு ஒரு நாடகம் போடுவோம்.
ஏண்டி அவர்கிட்ட அப்படி என்ன இருக்கு, நீ அவர் மேல இவ்வளவு உசுரா இருக்க?
ஐயோ அவர்கிட்ட இல்லாத அழகா.
அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்.
சரிங்க.
ஐயோ கடவுள்,
அம்மா இந்தா கெடா வெட்ட கிளம்பிட்டாரு பாருங்க.
என்
கெடா வெட்ட ஆ பையா போனே மெல்ல போய் அந்த கெடா உரிச்சு வை இந்த வரேன்.
உனக்கு ஒரு செவரொட்டி வச்சிருக்காரு.
செவரொட்டியா அதை வாட்டி வைக்க சொல்லுங்க இந்த வரேன். அம்மா தங்கம்மா வாங்க. அவரு என்னை ஹேட்டுன்ட்டாருமா.
பேசி முடி.
அம்மா என்னை பிடிக்கலன்ட்டாருமா.
சி வாய பாரு, பயமாரு.
பொம்பளை வாய பாடுறா, கிழிஞ்ச ஓலைப்பெட்டி மாதிரி.
கல காலவாசலாட வாயை வச்சுக்கிட்டு.
இப்படி ஒரு இதை பார்த்துருக்கீங்களா
ஏண்டி நீ வந்திருந்து இப்படி மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கேடி.
அம்மா? அதுக்கு நான் வச்சிருக்கேன் நல்லதே.
நல்லா தானே? நல்லா ஏன்னா மந்திரம் போட.
ஆமாங்கம்மா. இல்லை இருக்கு.
ஆ
இன்னும் மழை வர மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்து அந்த வேலையை பார்த்தே விட்டுருவேன்.
ஆ
உண்மைக்கு மழைலாம் வராது, இனிமேல் நாடகம் நல்லபடியாக நடக்கும். நான் சொல்லிட்டு அது நடக்கும் அப்படியே.
ஆ மந்திரம் வச்சிருக்க, எல்லாத்துக்கும் மந்திரம் இருக்கு.
ஆமாம்மா. ஆமா, எல்லாத்துக்கும் மந்திரம் வச்சிருக்கேன். மை வாங்குற ஆளு பூரா என்கிட்ட தான் வந்து வாங்குது.
ஐயோ, செய்வநகர பொம்பளையா இருப்பா போல.
ஆமாம்மா.
இங்க பாருங்க, இந்த பொம்பளை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்களே, அடுத்து ஒரு பொம்பளை போன் பண்றா.
சீ
எல்லா பொம்பளையும்
ஆசைப்பட்டு பார்த்தா
ஆ
இவ அழகான பொண்ணு ஆசைப்படி புருஷே வரட்டுமே.
அடி அம்மா அடி
உனக்குதாம்மா, உனைய பத்தி தான் பாடிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா
ஆயிருந்த வாங்கி தரட்டுமே.
ஆசைப்பட்டு பார்த்தா
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு ஆசைப்படி புருஷே வரட்டுமே. ஆயிருந்த வாங்கி தரட்டுமே. அடியம்மாடி ஆயிருந்த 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 வாங்கி தரட்டுமே. மாசி மாசத்தில கல்யாணம் வீதி ஊர்கோலோ
மாசி மாதத்தில கல்யாணம் மீது ஊர்கோலம்.
மூணு முடிச்சு போட ஒருத்தி ஓடி வருவாண்டி. நான் பார்த்து என்ன கேட்டாலும் மாட்டேன்னு சொல்ல மாட்டாண்டி. நகனட்ட சேல நான் கேட்ட வேலை நினைச்சது போல தருவாண்டி. ஆசைப்பட்டு பார்த்தா
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு.
ஆசைப்படி புருஷன் வரட்டுமே. பார்த்தா ஊர்மையங்கோன் பிள்ளை ஓமா பிள்ளை
பார்த்தா ஊர்கலத்தி ஆண் பிள்ளை இவளோ ஜான் பிள்ளை.
கை அழகு காலு அழகு கட்டழகு தாண்டி பூ போல என்னை எடுப்பாண்டி.
பொசுக்குன்னு ஒண்ணு கொடுப்பாண்டி
பொசுக்கிண்டு ஒண்ணு கொடு நகனட்ட சேல நான் கேட்ட வேலை நினைச்சது போல தருவாண்டி. ஆசைப்பட்டு பார்த்தா
இவ அழகான பொண்ணு.
ஆசைப்படி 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 புருஷன் வரட்டுமே.
அடி அம்மாடி
அம்மாடி இருந்த வாங்கி தரட்டுமே. அடி அம்மாடி இருந்த வாங்கி தரட்டுமே. காலையில தீர்மானம் வேற கொடுத்தேனுமா பரதநாட்டியத்துல அபிநயம் முடிச்ச மாதிரி நிக்கிறிய. ஏடி
ஆமாங்க, ரோபோ டான்ஸுமா அதுக்கு பேருதே.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கா? சரி வேற என்ன பண்ண, இந்த இடத்துக்கு வாண்டோன்னு அப்பா சொன்னோன்னு பயந்து போயிட்டேன்.
அம்மா. ஆமா ஆமாங்கம்மா, அப்பாவும் கிளம்பிட்டாருமா, அவரு நேரமாச்சு.
அப்பா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு, கத்தியோட கிளம்பி போயிருக்காரு.
அம்மா அப்பா முள்ளு வெட்ட போயிட்டாரு.
விறகு வெட்ட கிளம்பிட்டாருமா, அப்பாவுக்கு நேரமாச்சுண்டு. அம்மா அப்பா ஆடி பாடிக்கிட்டே பறவைகளை வரட்ட சொன்னாருமா.
ஆ ஆ ஆ அதான் ஆடிக்கிட்டு தானே இருக்கீங்க, பாடிக்கிட்டு தான்.
ஆமா இல்லம்மா, வள்ளியம்மா ஆடணுமா.
அப்புறம் என்ன பிரச்சனை? இப்பெல்லாம் யாருமே சொல்லலை, நீ ஏன் என் ஊருக்குள்ள பொருளை கிளப்பிட்டு இருக்க?
அம்மா இல்லைங்கம்மா, வள்ளியம்மா ஆடணுமா வேணாமாங்க?
ஆ
ஆடணும்லங்க. வள்ளியம்மா ஆடணுன்றப்படி கை தட்டுங்க பாப்பா.
ஆ அப்புறம் என்ன
பேசாம சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் அமைதியா உட்காந்துருக்க, நீ ஏன் அவங்கள போட்டு?
உண்மைக்கேம்மா, ஏன்னா எத்தனையோ பகுதிகளில் பார்த்துருப்பாங்க, நீங்கள் நம்ம பகுதிக்கு வந்திருக்கீங்கல்ல.
சரிம்மா, இப்ப அப்பா காட்டுக்கு போனோன்னு உனக்கு எதுவும் பயமா இருந்துச்சா?
அம்மா உள்ள நிறையா இருக்குன்னு சொல்லி விட்டாருமா, நிறையா இது இருக்குன்னு சொல்லி விட்டாருமா.
யோசிக்கிறா வர என்னமோ சொல்லாம. என்ன சொல்ல
அப்பா சொன்னார், உள்ள கரடி யானை புலி சிறுத்தை அதெல்லாம் இருக்குமுண்டாரு.
என்ன சொன்னார்? உனக்கு இதெல்லாம் பாட்டா பாட தெரியுமா?
எதுமா?
இதெல்லாம் வரிசையா?
ஆ பாடுவேம்மா.
நல்லா பாடுவா.
சிங்கம் கரடி யானை புளுத்தி சிறுத்தை
ஏய் ஏய்
ஏய்
புலி சிறுத்தை,
நல்லா பே சொல்று, நல்லா சொல்லு.
ஏய்
சிங்கம் கரடி யானை புலி சிறுத்தை தானே கண்டனங்க. சிங்கம் கரடி யானை புலி சிறுத்தை நானு கண்டனங்க. பார்க்க எனக்கு பயமா இருக்கு.
ஆடி
அடி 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 அடிச்சு பொண்டாட்டி நம்ம தெருவில் தெரியும். அடி அடி கடிக்கி சைடு.
இது வந்து சைடு
ஓ சைடா?
அம்மா அம்மா
இதே மாடல்ல.
இல்லம்மா,
நான் இல்லாம பேச்சு வர மாட்டேங்குதா?
இல்ல எனக்கு என்ன சொல்ல.
ஆலோலோ
ஆமாம்மா.
ஆலோலோ ஆலோலம் சோலோலமே
ஆலோலோ ஆலோலோ ஆலாலம் ஆலோலமே ஆலோலமே. சின்னஞ்சிறு சின்னஞ்சிறு சிட்டுக்கல்லா வண்ண வண்ண. டேய் என்னடி சரி அதுல மிதிச்ச மாதிரி எங்க வரு?
அண்ணங்களா தாராக்கள்.
அன்னகல்லா தரகல்லா அழகானு அன்னகல்லா தரகல்லா அழகானு.
ஆத்தாடி, இந்த இந்த சாமி வந்து செருப்புட்டு அடிச்சா தானப்பா போகும்.
அப்பா!
இந்த சாமிக்கு வந்து வைத்தியம் செருப்புட்டு அடிச்சாதான் போகும்.
ஏப்பா!
என்னப்பா
ஏய்,
அர்ரா புர்ரா கர்ரா டேய்!
எதை பிடிக்க எதை கிடைக்க?
ஈச்சா மூச்சா ஆச்சா கீச்சா.
ஒழுங்கா நன்றி லூசு முண்டாய்.
ஏப்பா வந்தது யாரும் தெரியலையாப்பா?
என்னத்தா? யாருப்பா?
நல்லா பாருங்கப்பா, நல்லா நல்லா உத்து பாருங்கப்பா.
யாருப்பா மூஞ்சிய பார்த்தாவே தெரியுதுப்பா.
ஏப்பா என்ன தெரியலன்றீங்களாப்பா?
இதுக்கு மேல
வா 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 வா.
யாருப்பா?
உனக்கு என்னதான் பிரச்சனை? என்ன வேணாம்?
ஏப்பா ஏப்பா
என்ன தேவை உனக்கு?
நீ நடிக்கிறேன்ற பேர்ல ஆட்டத்தை கெடுத்ததுதான் மிச்சம்.
அப்பா அப்பா. இல்லைங்க, வந்தது யாருன்னு தெரியலையா?
தெரியலையே.
என்னங்க உங்களோட தான் வேலையில வந்தேன், யாருன்னு தெரியலன்றீங்களாங்க?
உன்னை அப்பவே கொண்டிருந்த
அண்ணங்களா தாராக்களா
அண்டங்களா தரகலா அழகான
என்னமா பண்ற?
அண்ணாத்தான் பார்த்தையா?
அண்ணங்களா தாராக்களா
அழகான மரவைகளா அண்டங்களா தரகலா
கொக்கு ஆடும்ல. அண்ணங்களா தாராக்களா
அழகான மனிதிகளா. என்ன வலுப்பா?
அழுதம்.
அந்த வலுப்பு வந்தாவே அப்படித்தான்.
அண்ணங்களா தாராக்களா அழகான பச்சைகளா.
அண்டங்களா தரகலா அழகான மனிதிகளா. சோ.
போதும். இவளுக்கு.